Let the world hear his word.
தன் வேலையில் ஜாக்கிரதையாய் இருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். நீதிமொழிகள் 22வது அதிகாரம் 29வது வசனம். டெனர் சிங்கர் லூசியானோ பவரோட்டி என்பவர் சிறுவனாக இருந்தபோது அவருடைய தகப்பன்தான் அவரை பாடல் உலகிற்கு அறிமுகப்படுத்தியவர். லூசியானாவுடைய குரல் வளத்தை மேம்படுத்த கடினமான பயிற்சி எடுக்க உற்சாகப்படுத்தியவர் அவருடைய தகப்பன்தான். லூசியானோ வசித்த இத்தாலி தேசத்தில் புகழ்பெற்ற டெனர் சிங்கர் ஆரிகோ போலோ என்பவரிடம் பாடல் பாடும் பயிற்சியை லூசியானோ எடுத்துக்கொண்டார். அந்த நேரம் அவர் ஆசிரியர் பயிற்சி கல்லூரியிலும் படித்துக் கொண்டிருந்தார். கல்லூரியில் படித்து முடித்த பின்பு லூசியானோ தன் தகப்பனிடம், நான் என்ன செய்யட்டும், ஆசிரியராக மாறட்டுமா அல்லது பாடகராக வேண்டுமா என்று கேட்டார். அதற்கு அவருடைய தகப்பன், லூசியானோ, நீ ஒரே நேரத்தில் 2 நாற்காலிகளில் உட்கார நினைத்தால் நீ நாற்காலிகளுக்கு இடையே விழுந்து விடுவாய். ஏதாவது ஒரு நாற்காலியை தெரிந்து கொள் என்றார். அதை போலவே லூசியானோ ஒன்றை மட்டும் தெரிந்து கொண்டார். பின்பு 7 வருட கடின உழைப்பிற்கு பிறகுதான் அவரால் தொழில் முறையாக முதல் பாடலை பாட முடிந்தது. மீண்டும் 7 ஆண்டுகள் தீவிர பயிற்சிக்கு பின்பு அவர் ஓபரா சிங்கராக மாறினார். செங்கல் வைத்து கட்டிடம் கட்டும் தொழிலோ அல்லது புத்தகம் எழுதுவதோ எதை நீங்கள் தெரிந்து கொண்டாலும் அதை அர்ப்பணத்துடனும் முழு ஈடுபாட்டுடனும் செய்யுங்கள். இதுதான் உங்கள் வெற்றியின் திறவுகோல். ஏதாவது ஒரு நாற்காலியில் உட்காருங்கள் என்று பின்னொரு நாள் லூசியானோ கூறினார். ஆம் பிரியமானவர்களே, நாம் 2 காரியங்களை தெரிந்து கொண்டால் எதையும் நன்றாக செய்ய முடியாது. ஒரு சிலர் பல தொழில்களில் ஒரே நேரத்தில் கால் வைக்க நினைப்பார்கள். எதையும் நன்றாக செய்ய முடியாமல் நஷ்டப்பட்டு போவார்கள். ஏதாவது ஒரு துறையில் மிகச்சிறந்து விளங்க தீவிர பயிற்சி அவசியம். கவன் வீரனாகிய தாவீது எடுத்த தீவிர பயிற்சி கோலியாத்தை வீழ்த்த பயன்பட்டது. தனக்கு பழக்கமில்லாத இராணுவ உடைகளையும் ஆயுதங்களையும் தாவீது களைந்து போட்டுவிட்டு தனக்கு மிகவும் பரிச்சயமான கவனியும் கல்லையும் எடுத்துக்கொண்டு போனதால் தாவீதுக்கு கோலியாத்தை வீழ்த்த முடிந்தது. ஆகவே ஆடு மேய்த்த தாவீது அரசன் முன்பாக போய் நிற்க முடிந்தது. பின்பு அரசனாகவே மாற முடிந்தது. ஆம் பிரியமானவர்களே, தேவன் நமக்கு தந்த திறமைகளை வளர்த்து கொண்டு அதில் பிரகாசிக்க பிரயாசப்பட்டால் நாம் நிச்சயம் சாதிக்க முடியும். தேவ ஒத்தாசையோடு பிரயாசப்படுவோம். தேவ நாமம் மகிமைப்படட்டும். God bless you. Have a good day.